குளிகை நேரத்திலே திருமணத்தை நடத்தும் பொழுது மீண்டும் மீண்டும் அந்த மணமக்களுக்கு திருமணத்தை நடத்தக்கூடிய யோகமானது வந்துவிடப் போகிறது. ஏன்னு சொன்னா இந்த கல்யாணம் ஃபெயிலியர் ஆகி இது ஒரு டைவர்ஸுங்கிறதுல முடிஞ்சு மறுபடியும் இன்னொரு கல்யாணம் பண்ண வேண்டிய சூழல் வந்துடும் அப்படிங்கிற மாதிரி இவர்கள் தவறாக நினைத்து கொண்டிருக்கிறார்கள். அதுபோல் அல்ல அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இப்ப அப்படியே கல்யாணத்துல கம்பேர் பண்ணுங்க. கல்யாணம்ங்கிறது இவருக்கு நடந்திருக்கிறது, ஒரு சுப நிகழ்ச்சி என்பது இந்த வீட்டிலே நடந்திருக்கிறதுன்னு சொன்னா மீண்டும் மீண்டும் சுப நிகழ்ச்சி நடக்கும்னு சொன்னா அதே மனிதருக்கே மீண்டும் மீண்டும் திருமணம் நடக்கும் என்பது இல்லையே. அந்த வீட்டிலேயே அவர்களுடைய பரம்பரையைச் சேர்ந்தவர்கள், அவர்களுடைய பங்காளிகள் என்று எல்லோருடைய இல்லங்களிலும் இவருடைய உற்றார் உறவினர்களுடைய இல்லங்களிலும் இது போன்ற திருமண நிகழ்வுகள், மங்களகரமான நிகழ்வுகள் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கும் என்பதுதானே அதனுடைய பொருள். ஆக குளிகை காலத்திலே திருமணம் நடத்தினால் மீண்டும் மீண்டும் அதே நபருக்கே திருமணம் நடக்கும் என்பது அல்ல என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.